சௌ சௌ குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இதோடு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, பூண்டு அதையும் சின்னதாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் வதங்கிறதுக்காக இப்போவே உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சவுச்சவை இதோட ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாப் பொடி இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாப் பொடி இல்லைன்னா தனியாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். காய் வேகிற அந்த டைமில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம சவுச்சவை சாம்பார், கூட்டு, பொரியல் இந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம குழம்பு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதித்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா சுவையான சௌ சௌ குழம்பு ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.